ஹலோ வியூவர்ஸ், அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் சக்கரவர்த்தி. இந்த வீடியோ எதை பற்றி பார்க்க போகிறோம்னா,
பிரேமர் பயன்படுத்தும் முறையும் பிரேமரில் எந்த அளவுக்கு தண்ணி மிக்ஸ் பண்ணுறதை பற்றி இந்த வீடியோவில் பார்க்கலாம். வீடியோ பார்க்கறது நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் பெல் கிளிக் பண்ணிட்டு வாங்க. வீடியோவை பார்த்துடலாம். நண்பர்களே, இப்போ நான் யூஸ் பண்ணுற பிரேமர் வந்து பார்த்தோன்னா ஆப்பிள் பிராண்டு, அதாவது பார்த்தோன்னா விஜயாலாக் பெயிண்ட்ஸில் ஆப்பிள். இது வந்து பார்த்தோன்னா சிமெண்ட் பிரேமர், அதாவது பார்த்தோன்னா வாட்டர் பேஸ் தான், தண்ணி ஊற்றி மிக்ஸ் பண்ணுறது தான். அதே மாதிரி இன்டீரியர் எக்ஸ்டீரியர், அதாவது பார்த்தோன்னா உள்ளேயும் அடிக்கலாம் வெளியும் அடிக்கலாம். அந்த பிரேமர் வந்து இதில் வந்து தண்ணி எந்த அளவுக்கு மிக்ஸ் பண்ணலான்னு பார்த்தோன்னா எல்லா பெயிண்ட் டப்பாவிலையும், அதாவது எந்த கம்பெனி பிரேமர் எடுத்துட்டாலும் இது மாதிரி உங்களுக்கு வந்து பார்த்தோன்னா டப்பாவிலே போட்டிருப்பாங்க. இங்கே வந்து பார்த்தோன்னா மேக்ஸிமம் 50 ml, sorry 500 ml, அதாவது பார்த்தோன்னா 1 லிட்டர் பிரேமருக்கு 500 ml வந்து தண்ணி ஊற்றலாம். அதாவது பார்த்தோன்னா 1 லிட்டருனா அதில் 1 லிட்டர் பிரேமருக்கு 1/2 லிட்டர் தண்ணி ஊற்றலாம்னு சொல்லிட்டு கொடுத்துருக்காங்க. இப்போ நான் வச்சுக்கிற பக்கெட் வந்து பார்த்தோன்னா 10 லிட்டர் பக்கெட்டு. இப்போ 10 லிட்டரு என்கிட்ட பிரேமர் இருக்குது. அப்போ எவ்வளோ தண்ணி ஊற்றலான்னு பார்த்தோன்னா அதில் பாதி, அதாவது பார்த்தோன்னா 5 லிட்டர் தண்ணி ஊற்றிக்கலாம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா பிரேமர் வந்து ஓப்பன் பண்ணியாச்சு. ஓப்பன் பண்ணி என்ன செய்யணும் பார்த்தீங்கன்னா 2 பக்கெட்டில் வந்து இது மாதிரி பாதி பாதியாக ஷேர் பண்ணிக்கோங்க. இதில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம இப்போ 5 லிட்டர் தண்ணி ஊற்ற சொல்லியிருக்காங்க. அதுக்கு முன்னாடி என்ன செய்யணும் பார்த்தீங்கன்னா அந்த டப்பாவோட மூடியை வந்து க்ளீனாக வந்து க்ளீன் பண்ணிட்டுங்க. அழகிற பெயிண்ட்லாம் வச்சு பெயிண்டோட சேர்த்துக்குங்க. இது மாதிரி அதை க்ளீனாக அந்த பெயிண்டெல்லாம் வேஸ்ட் பண்ணாமல் பெயிண்டோட சேர்த்துக்கிட்டு இங்கே வந்து பாருங்கள், நான் ஒரு 4 லிட்டர் தண்ணி எடுத்து வச்சுருக்கேன். அவங்க வந்து பார்த்தோன்னா இந்த 10 லிட்டருக்கு 5 லிட்டர் தண்ணி மிக்ஸ் பண்ணி சொல்லியிருக்காங்க. ஆனால் நான் வந்து பார்த்தோன்னா 1 லிட்டர் எக்ஸ்ட்ராவே 6 லிட்டராக சேர்த்துலான்னு இருக்கிறேன். அதாவது பார்த்தோன்னா நான் பட்டி பார்த்த சேவத்துக்கு பெயிண்டிங் பண்ணுறதால கொஞ்சம் தண்ணி ஜாஸ்தி ஊற்றினாலும் ஒன்றும் பிரச்சனை கிடையாது. அதுவே நீங்கள் வெளியே அடிக்கிற மாதிரி இருந்தால் மட்டும்தான் கொஞ்சம் திக்காக வச்சு அடிக்கணும். ஏன்னா வெளியே வந்து ரஃப் செவராக இருக்கும். நம்ம வந்து பிரேமர் போட்டு அது அதாவது பார்த்தோன்னா ஏற்கனவே ஒயிட் சிமெண்ட்டோ அல்லது சுண்ணாம்பு வச்சுட்டு அது மேலே பிரேமர் அடிக்கிற மாதிரி இருந்தால் நீங்கள் வெளியே வந்து கொஞ்சம் திக்காக வச்சு அடிக்கலாம், கொஞ்சம் லூஸாக வச்சு அடிக்கலாம். ஆனால் பார்த்தோன்னா உள்ள பட்டி செவத்துக்கு வந்து பார்த்தோன்னா கொஞ்சம் லூஸாக வச்சு கூட அடிக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. அதாவது ப்ரஷ்லேயோ ரோலர்லேயோ எடுத்து அடிக்கிற அளவுக்கு இருந்தால் கூட போதுமானது. அப்படி பெயிண்ட் வந்து நீங்கள் அதிகமாக வாங்கி செலவு பண்ணி அடிக்கிற மாதிரி இருந்தால் அவங்க சொல்கிற அளவுக்கு கூட நீங்கள் தண்ணி ஊற்றிக்கலாம். இப்போ வந்து பார்த்தோன்னா 10 லிட்டர் சொல்லியிருக்காங்க, அதில் 5 லிட்டர் தண்ணி வந்து ஊற்றிக்கணும். அதாவது 10 லிட்டர் பெயிண்ட்டில் 5 லிட்டர் தண்ணி ஊற்றி சொல்லியிருக்காங்களே, நீங்கள் அந்த மாதிரியே மிக்ஸ் பண்ணிக்கலாம். பிரேமரில் தண்ணி ஊற்றி இது மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணணும். மிக்ஸ் பண்ணி தான் நல்லா பாருங்கள், இது மாதிரி அப்படி திக்காக இருக்குது பாருங்கள். அது மாதிரி திக்காக இருந்தால் கொஞ்சம் லைட்டாக தண்ணி ஊற்றி, அதாவது பார்த்தீங்கன்னா நீங்கள் ப்ரஷ்லேயோ ரோலர்லேயோ எடுத்து அடிக்கிற மாதிரி இருக்கணும், சரிங்களா? அப்படி இல்லைன்னா நீங்கள் அதில் கொடுக்குற அளவே பக்கெட்டில் எந்த அளவுக்கு தண்ணி சொல்லிருக்கோ அந்த அளவுக்கு நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம்.
இந்த மாதிரி ஒவ்வொரு பெயிண்ட்டுக்கும் வந்து பார்த்தீங்கன்னா வெவ்வேறு அளவு இருக்குது தண்ணி மிக்ஸ் பண்ணுறது. ஆனால் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஜென்ரலாகவே நீங்கள் என்ன செய்யலான்னு பார்த்தீங்கன்னா இப்போ 10 லிட்டரு பிரேமர்னால் அதில் 5 லிட்டரு தண்ணி எல்லா பிரேமருக்கும் மிக்ஸ் பண்ண போதுமானது. நீங்கள் எத்தனை லிட்டரு பிரேமர் வச்சுருக்கீங்களோ அதில் பாதி எடுத்துக்கிட்டால் போதும். பிரேமர் அடிக்கிறதுக்கு முன்னாடி என்ன செய்யணும்னு பார்த்தீங்கன்னா நீங்கள் வால்ஸ் இது மாதிரி க்ளீனாக வந்து க்ளீன் பண்ணிக்கிறீங்க தொடப்பத்தால். அப்படி இல்லை என்ன செய்யணும்னு பார்த்தீங்கன்னா அது பட்டி பார்த்து தேய்ச்சி ரூமாக இருந்தால் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா தண்ணியோட, அதாவது பார்த்தீங்கன்னா தண்ணி ஃபுல்லாக ரூம் ஃபுல்லாக தண்ணியாலே கழுவிட்டு கூட நீங்கள் அடிக்கலாம். அப்போ தான் வந்து வேறு டஸ்ட்டு க்ளீனாக இறங்கும். அப்படி சப்போஸ் கழுவுறதுக்கு முடியலன்னா நான் சொன்ன மாதிரி இப்போ தொடப்பத்தால் க்ளீனாக பெருக்கிற மாதிரி பெருக்கிட்டு நீங்கள் பெயிண்டிங் பண்ணலாம். பெயிண்டிங் பண்ணுறதுக்கு முன்னாடி நம்ம என்ன செய்யணும்னு பார்த்தீங்கன்னா சீலிங்கில் படாத மாதிரி, அதாவது சீலிங் ஓரம் வந்து சீலிங் ஓரத்துலையோ இந்த வாஸ்கால் ஓரத்தில் வந்து பார்த்தீங்கன்னா ரோலரால் அடிக்க முடியாது. அந்த மாதிரி இடத்தெல்லாம் வந்து பார்த்தோன்னா நீங்கள் ப்ரெஷ்ஷால் இது மாதிரி கட்டிங் போட்டுடணும். வாஸ்காலு, சுவிட்சு பாக்ஸு, சீலிங்கு, கபோர்டு இது மாதிரி இடத்துல வந்து பார்த்தோன்னா ப்ரெஷ்ஷால் ஒரு ப்ரெஷ் அளவுக்கு வந்து பார்த்தோன்னா ப்ரெஷ்ஷால் அடிச்சிடுங்க. அடிச்சுட்டு அதன் பிறகு வந்து பார்த்தோன்னா ரோலரால் வந்து நீங்கள் பெயிண்டிங் வந்து பண்ணிக்கலாம். இந்த மாதிரி நீங்கள் ரோலரை யூஸ் பண்ணி ஈஸியாக நீங்கள் வந்து பார்த்தோன்னா பெயிண்டிங் பண்ணிக்கலாம். அதாவது பிரேமர் அடிச்சிடலாம். நம்ம சேனலில் வந்து பார்த்தோன்னா கமெண்ட் பாக்ஸில் ஒரு நண்பர் வந்து கேள்வி கேட்டிருந்தார். அதாவது பார்த்தோன்னா பிரேமர் அடிக்கிறதுக்கு வால்ஸுக்கு வந்து அதாவது செவுத்துக்கு தண்ணி பிடிக்கணுமான்னு கேட்டார். ஒயிட் சிமெண்ட்டோ சுண்ணாம்போ அடிக்கிறதுக்கு மட்டும்தான் வந்து பார்த்தோன்னா நம்ம செவுத்துக்கு வந்து தண்ணி பிடிக்கணும். பெயிண்ட் எந்த விதமான பெயிண்ட் அடிக்கிறதுக்கும் செவுத்துக்கு தண்ணி பிடிக்கணும் அவசியம் கிடையாது. பிரேமர் அடிக்கிறதுக்கு வந்து பார்த்தோன்னா தண்ணி பிடிக்கவே தேவையில்லை. பெயிண்ட் அடிக்கிறதுக்கும் தண்ணி பிடிக்க தேவையில்லை. சுண்ணாம்போ அல்லது ஒயிட் சிமெண்ட்டோ அடித்தா மட்டும்தான் செவுத்துக்கு வந்து நம்ம தண்ணி பிடிச்சிட்டு அடிக்கணும். சரிங்களா? எந்த விதமான பெயிண்ட் அடிக்கிறதுக்கும் தண்ணி பிடிக்க தேவையே கிடையாது. ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம பட்டி பார்த்து தேய்ச்ச ரூமில் வந்து பார்த்தீங்கன்னா அதிகமாக டஸ்ட்டு இருக்கும். அதை தொடப்பத்தால்னால அவ்வளோவும் க்ளீனாக வந்து டஸ்ட்டு போகாது. ஆனால் நீங்கள் என்ன செய்யணும் பார்த்தீங்கன்னா பிரேமர் அடிக்கிறதுக்கு முன்னாடி ரூம் ஃபுல்லாக வந்து பார்த்தீங்கன்னா தண்ணி பிடிச்சி கழுவிடணும். கழுவி அப்போ தான் டஸ்ட்டை வந்து பார்த்தீங்கன்னா க்ளீனாக இறங்கும் கீழே. கழுவிட்டு பிறகு தான் நீங்கள் என்ன செய்யணும்னு பார்த்தீங்கன்னா பிரேமர் வந்து யூஸ் பண்ணணும். அப்படி சப்போஸ் நீங்கள் பால் சீலிங் போடுற ரூமில் வந்து பார்த்தீங்கன்னா தண்ணி ஊற்றி கழுவ முடியாத நிலை இருந்துச்சுன்னா நீங்கள் அப்போ என்ன செய்யணும்னு பார்த்தீங்கன்னா தொடப்பத்தால பெருக்கிட்டு பெயிண்டிங் பண்ணலாம். சரிங்களா? அதாவது பிரேமர் அடிக்கலாம். பாருங்கள், நான் பிரேமர் அடிச்சிட்டேன். இந்த வால்ஸ் வந்து இன்னும் காயலை. ஆனால் இந்த வால்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு அடிச்சால காஞ்சிடுச்சு. எந்த அளவுக்கு நீட்டாக இருக்குது பாருங்கள். இந்த சைடில் வந்து பார்த்தீங்கன்னா இன்னும் சரியாக காயலை. காஞ்சிட்டா உங்களுக்கு நல்லா பளிச்சுன்னு பிரைட்டாக கிடைக்கும். நண்பர்களே, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.